எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் 11வதாக வரக்கூடிய ராசி தான் கும்பம் ராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த 7 நாட்கள் இந்த வாரத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, அவங்களுடைய குணாதிசயம், அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்த தெய்வத்தை வழிபட வேணும், அவங்களுக்கு இந்த கிரகநிலையானது எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறது, அந்த கிரகநிலை எல்லாமே சரி செய்ய நம்ம எந்த மாதிரியான வழிமுறைகளை செஞ்சால் நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக மாறும், அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர பலன்களையும் முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரரை பார்த்தோம் அப்படின்னா சுதந்திரம், புதுமை, மனிதாபிமானம் கொண்டவங்க. இவங்களை பார்த்தீங்களா நிதானம், பொறுமை மற்றும் சமூக அக்கறை கொண்ட கூடிய அன்பர்கள் தாங்க கும்பம் ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. இவங்களை பார்த்தீங்களா ஓவியம், சிற்பம் போன்ற பொறுமையையும் நிதானத்தையும் தேவைப்படும் வேலைகளையும் விரும்பி செய்யக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கும்பம் ராசி அன்பர்களுக்கு கிரகநிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில் சனி, ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன், புதன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய், கலத்திர ஸ்தானத்தில் கேது என கிரகநிலையானது உங்களுக்கு வலம் வருதுங்க. அதே மாதிரி இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, அனுபவ அறிவை கொண்டு எந்த பிரச்சனை வந்தால் கூட எளிதில் சமாளிக்கும் திறமை உடைய கும்பராசிக்கார அன்பர்களே, நீங்கள் வேகத்துடன் விவேகமும் கொண்ட அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த மாதம் அறிவு திறமை கூடுங்க. சில முக்கிய முடிவுகள் என்பதன் மூலம் நீண்ட காலமாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இனிமையான பேச்சின் மூலம் எதிலையுமே வெற்றி காணக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிறதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. கவனமாக இருப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்கும். அதே மாதிரி மற்றவங்களோட செய்கையால் கோபம் ஏற்படலாங்க. கொஞ்சம் நீங்கள் நிதானமாக இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். வழக்குகளை பொறுத்த வரைக்குமே சாதகமான போக்கானது காணப்படுங்க. வீடு, மன ஆகியவற்றை வாங்குவது இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் தரலை அப்படின்னாலும் கூட வருமானத்திற்கு குறைவே இருக்காத ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. தொழில் விரிவாக்கம் செய்யும் திட்டத்தை தள்ளி போடுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களோட பணியில் மட்டும் கவனம் செலுத்துறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம். மற்ற விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு வீண் பிரச்சனை வராமல் தடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ப்ரெஷரும் கொஞ்சம் குறையுன்னு சொல்லப்படுது.
குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே எதையுமே மனம் விட்டு பேசி அதுக்கப்புறம் நீங்கள் செய்வது நல்ல ஒரு பலன்களை கொடுக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே அமைதி உண்டாக கோபத்தை நீங்கள் குறைச்சி கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்லது. பெண்களுக்கு அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவு எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாகவே இழுபறியாக இருந்து வந்த காரியம் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே பாதுகாப்பு கொஞ்சம் அவசியங்க. பொருள் விரைவில் குறைய ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா எனினும் வேலை செய்யும் இடத்துல சிறு சிறு பிணக்குகள் வந்து மறையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கோபம் கலந்த வார்த்தைகளை உதிர்க்காம இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு உறுதியும் துணிவும் நிறைந்திருக்கும். பிரபலங்களின் நட்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பணியின் நிமித்தம் வெளியூர் செல்ல வேண்டி கூட ஒரு சூழல் இருக்குங்க. இனி நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கலாங்க. அவிட்டம் 3, 4 நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு செவ்வாய் நீச்சம் அடைந்திருக்கிறதுனால செயல்களில் கொஞ்சம் நிதானம் வேணும். அதே மாதிரி புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக பழகுவது நல்லதுங்க. தம்பதிகளுக்குள்ள அனுசரணை தேவை. புதன்கிழமை அனைத்திலுமே நிதானம் தேவைங்க. அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிக்குள்ள சனி ராகு சஞ்சரித்தா கூட 5ஆம் இட குருவின் பார்வையானது உங்களோட ராசிக்கு உண்டாகிறதுனால இருட்டில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல நிலையானது உங்களுக்கு மாறப்போகுதுங்க. தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் எடுக்கும் வேலை அனைத்துமே வெற்றியாக போகுதுங்க. இதனால வருமானமும் அதிகரிக்கும், செல்வாக்கும் உயரப்போகுது. வியாழக்கிழமையானது விழிப்புடன் செயல்படுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயங்க. அடுத்ததாக பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் உங்களோட வாழ்க்கையை வளமாக்க போறாருங்க. அவருடைய பார்வைகள் 9, 11ஆம் இடத்துல மற்றும் ராசிக்கு கிடைக்கிறதுனால செவ்வாய்க்கும் அந்தஸ்தும் உயரப்போகுது. நினைத்த வேலை அனைத்துமே நடக்க போகுதுங்க. வருமானமும் அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத மாற்றம் ஏற்படுங்க. சந்திராஷ்டமம் நாள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பான பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே யாரையுமே பகைக்காதே என்ற தாரக மந்திரம் கொண்டவங்க நீங்கள். சிறப்பு பலன்கள் உங்களுக்கு. உத்தியோகஸ்தாரர்களுக்கு கடுமையான வேலையும் தாங்கள் கண் சிமிட்டும் நேரத்தில் செய்து முடிக்கிறதுனால தங்களுக்கு நல்ல பெயரும் தங்களோட வேலையை தக்க வைத்து கொள்ளவும் அது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்குமே வியாபாரிகளுக்கு இருக்கும் தொழிலை விட்டு விட்டு தெரியாத தொழிலில் அனுபவம் இல்லாமல் நீங்கள் செயல்படாதீங்க. தெரிந்த தொழிலை செய்யுங்க, அதை சிறப்பாக செய்யுங்க, ஒரு நாள் முன்னேற்றம் அடையும். குடும்ப தலைவிகளுக்கு பொறுத்த வரைக்குமே வீட்டில் மாமியார் மருமகள் உறவுகளில் பிரச்சனை ஏற்படும். விட்டு கொடுத்து நீங்கள் செல்றதுனால இந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கள் தப்பிக்கலாங்க. தங்களோட கவனத்தை மற்ற வழியான வீட்டில் இருந்து கொண்டு வந்து செய்யும் தொழில்களான டைலரிங், பொம்மை தொழில் போன்ற சுய தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்கள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம்.
அதே மாதிரி கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே கலைஞர்களுக்கு படப்பிடிப்பு தாமதப்பட்டால் கூட தங்களுக்கு நல்ல முக்கியமான வேடமாக அமையுங்க. தங்களோட பெயர் சொல்லும் வகையில் அது அமையும். காத்திருப்பது உங்களுக்கு தப்பில்லைங்க. காத்திருங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே மாணவர்கள் ஆசிரியரை கேலி கிண்டல் செய்வதை தவிர்ப்பது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி மரியாதை கொடுப்பது நல்லது. அது உங்களோட எதிர்கால கேரக்டரை நிர்ணயிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மாதிரி உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக பச்சை அம்மனுக்கு புதன்கிழமை அன்னைக்கு மல்லிகை பூக்களை சமர்ப்பித்து நீங்கள் வழங்கி வருவதனால உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கும்பராசியின் அதிபதியாக நவகிரகங்களில் நீதி தேவனும் ஆயுட்காரனுமாகிய சனி பகவான் இருக்கிறாருங்க. இந்த கும்பராசினர் தங்களோட வாழ்வில் பொருளாதார வலிமை பெறவும் இன்னும் பிற பல நன்மையான பலன்களை பெறவும் சில பரிகாரங்களை செஞ்சாலே அவங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னு சொல்லப்படுதுங்க. 12 ராசிகளில் மகரம் மற்றும் கும்ப ராசியானது சனி பகவானின் ராசியாகவும் சொல்லப்படுதுங்க. எந்த இரு ராசிகளுக்கும் சனி கிரக பெயர்ச்சி காலத்தில் மற்ற ராசிக்காரர்களை போல அவ்வளவு பாதகமான பலன்களை சனி பகவான் தரதில்லை. கும்ப ராசிக்காரரை பார்த்தீங்களா, மற்ற எந்த ராசிக்காரர்களை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். எடுத்துக்கொண்ட செயல்களில் வெற்றி பெறும் வரைக்குமே அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. இந்த கும்பராசியினர் வாழ்வில் செல்வ நிலை உயரவும் அதிர்ஷ்டங்களை பெறவும் சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பாருங்க. கும்பராசியில பிறந்தவங்க செல்வ வளமிக்க வாழ்க்கை கிடைக்க பெறவும் அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றங்களை அடையவும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வதால சனி பகவான் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி பல நன்மைகள் ஏற்பட தொடங்குங்க. மேலுமே சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதியை சனிக்கிழமைகளில் நீங்கள் வழிபடுறதுனால வாழ்வில் செல்வ நிலையானது உங்களுக்கு உயருங்க. இந்த ராசியினர் பொறுத்த வரைக்குமே அஷ்டமி தினங்களில் பைரவர் மூர்த்தியை வழிபட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாம். கும்பராசியினர் விரதம் மேற்கொள்ள நினைத்தால் சனி பகவானுக்கு சனிக்கிழமை விரதம் மேற்கொள்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி வலது கை மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிவது அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. ஏழ்மையான நிலையில இருக்கிறவங்களுக்கு கோயில்களுக்கும் சனிக்கிழமைகளில் எண்ணெய் தானம் தருவது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தோஷங்கள் அனைத்துமே போக்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி முக்கியமாக நீங்கள் பொய் பேசுவதை தவிர்க்க வேணுங்க. கும்பராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்குமே சனி பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் பொய் பேசுறது. இதனால் நீதி தேவனாகிய சனி பகவான் அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.
அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்க, நீங்கள் தாராளமாக நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு இல்லைனா ரிலேஷன் யாராவது கும்பம் ராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நீங்கள் விரதம் இருக்கிறதா இருந்தால் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்குரிய வாகனமான காகைகளுக்கு நீங்கள் சனிக்கிழமைகளில் நீங்கள் சாதம் வைக்கிறதுனால உங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையுங்க. All views, thank you.